அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy நான் சதீஷ்குமார். தனி வட்டி பார்த்துட்டு இருந்தோம், சரிங்களா? அந்த தனி வட்டியில் அடுத்த ஒரு முக்கியமான டைப் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த டைப்பில் தான் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான டைப்பில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான சம்ஸ் கேட்குறாங்க, சரிங்களா? பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம், பெரிய ரொம்ப இதெல்லாம் இருக்காது, சரிங்களா? ஏன்னா இதில் நம்ம தனி வட்டி அப்படின்னாவே பிஎன்ஆர் இருந்தது, பி கொடுத்து ஆர் கொடுத்து என் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வச்சுட்டு தனி வட்டி கண்டுபிடிச்சிடலாம். சப்போஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கேட்குறாங்க அப்படின்னா அது கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அசல் மட்டும் கேட்குறாங்க, பி மட்டும் கேட்குறாங்க அப்படின்னா அது கண்டுபிடிச்சிடலாம். அப்படியெல்லாம் எதுவும் கொடுக்காம சில வேர்டிங்ஸ் மட்டும் கிரிட்டிக்கலாக மாற்றி கேட்டிருந்தா எப்படி போடுறது அப்படிங்கிறதா இந்த டைப். ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், ஃபஸ்ட் சம் பாருங்கள். ஓர் அசலானது 2 வருடத்தில் 9/4 மடங்காக ஆகுமெனில் அதன் வட்டி வீதம் என்ன? ஒரு அமௌண்ட் இருக்குது, 2 வருஷம் கழித்து எத்தனை மடங்காக மாறுது? 9/4 மடங்காக ஆகுமெனில் அதன் வட்டி. இப்போ எந்த வட்டி வீதத்தில் இருந்தது அப்படின்னா இந்த மடங்காக மாறும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே அசல் பி கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அப்போ அசல், அப்போ மொத்த தொகை இது கடைசியாக கிடைக்கிறதானே இந்த மொத்த தொகை. அப்போ அசலுங்கிறது பீனே வச்சுக்கிறோம். மொத்த தொகை என்ன ஆகும் அப்படின்னு பாருங்கள். மொத்த தொகை எப்படி எழுதிடலாம்? இது பி, அப்போ 9 மடங்காக மாறுது. அப்போ 9/4 இன்ட்டு பின்னு மாதிரி எழுதிடலாமா? ஏன்னா இப்போ அசல் என்னன்னே நமக்கு தெரியாது, அதை பீனே வச்சுக்கிட்டோம். மொத்த தொகை அப்படிங்கிறது எவ்வளோவா மாறுது? 2 வருஷம் கழிச்சு 9/4 மடங்கு. அப்போது அந்த 9/4 மடங்கு கூட அசலை இன்ட்டு பண்ணால் போதுமா? இது எப்படி மாறிடும்? 9p/4 ஆயிரும். அப்போ மொத்த தொகை, அப்போ மொத்த தொகை அசல் இருக்குது. இதை வச்சுட்டு Simple interest கண்டுபிடிச்சிடலாமா? Simple interest எப்படி கண்டுபிடிக்கிறது? மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கணும். மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கணும். அப்போ மொத்த தொகை எவ்வளவு இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 9p/4 minus B அப்படியே தான் வரும். அப்போ இதை எப்படி மாற்றி எழுதிடலாம்? இந்த 4ஆல் இந்த பி இன்ட்டு பண்ணலாமா? அப்போ 9p minus 4p 5 4ன்னு ஆயிரும். அப்போ இது என்ன ஆகும்? 9pலேருந்து 4p போயிடுச்சுன்னா 5p/4ன்னு கிடச்சிரும். அப்போ எஸ்ஐ எவ்வளவு? 5p/4. புரியுதுங்களா என்ன பண்ணோம்னு? அவங்க அசல் என்னன்னே கொடுக்கல, நம்ம அசலை அசல்னே வச்சுக்கிட்டோம், சரிங்களா? அடுத்தது மொத்த தொகை அப்படின்னா, அப்போ மொத்த தொகை 2 வருஷம் கழிச்சு எவ்வளோவா மாறுது அப்படின்னா 9/4 மடங்காக மாறுது. அப்போ அந்த வந்திருக்கிற அந்த அசலான எத்தனை மடங்காக மாறுது? 9/4. அப்போ அந்த அசலை இன்ட்டு பண்ணோம் அப்படின்னா அது கிடைச்சிருமா? இப்போ ஒரு 25 ரூபா 24 மடங்காக மாறுது. எவ்வளவு? 10 ரூபா 4 மடங்காக மாறுது அப்படின்னா அந்த 10 என்ன ஒன்று இந்த 4ஆல் இன்ட்டு பண்ணணுமா? 10 பை 4 40 அப்படின்னு மாறிடும் தானே. இப்போ 10 ரூபா அசல் 4 மடங்கு ஆகுது. எத்தனை வருஷம் கழிச்சு? 2 வருஷம் கழிச்சு. அப்படின்னா 10 இன்ட்டு 4ன்னு போட்டால் அந்த மொத்த தொகை கிடச்சிருமா? இப்போ அதை தான் போட்டிருக்கோம். மொத்த தொகை 9/4ன்னு அவன் கொடுத்துருக்கான். இன்ட்டு பிங்கிறது அசல். இப்போ 9b 5 4. அப்போ இந்த அசலையும் இந்த மொத்த தொகையும் வச்சுக்கிட்டு நம்ம Simple interest கண்டுபிடிச்சிடலாமா? அப்போ simple interest equal to A minus பிங்கிறது நமக்கு தெரியும். ஏ அப்படிங்கிறது என்ன? மொத்த தொகை மைனஸ் அசல். மொத்த தொகையிலிருந்து அசலை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வட்டி கிடச்சிரும். அப்போ ஏங்கிறது என்னது? 9b by 4 minus B. அப்போ இதை அப்படியே பாருங்க, என்ன அப்படின்னா இங்கே simple interest equal to A minus பிங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஏங்கிறது மொத்த தொகை, பிங்கிறது அசல். இதிலிருந்து கழிச்சோம்னா தான் தனி வட்டி அப்படிங்கிறது நான் முன்னாடி பார்த்துருப்போம். தனி வட்டி ஈக்குவல் டு மொத்த தொகை பை மைனஸ் அசல், மொத்த தொகை பை அசல். அப்போ மொத்த தொகையை நாம் அங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 9b by 4 minus அசல் எவ்வளவு? பின்னா தான் இருக்குது. அப்போ இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாமா? மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆகுது? 9b 4b 5 4ன்னு ஆகுது. அப்போ 9 பியிலிருந்து 4 பி போயிடுச்சு அப்படின்னா 5b by 4 அப்படின்னு கிடச்சிரும். இது என்னது? Simple interest. இப்போ Simple interest கிடச்சிருச்சு. இதிலிருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை வச்சுக்கிட்டு நாம் வட்டி விகிதம் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாருங்கள். இப்போ நமக்கு ஃபார்முலா தெரியும். Simple interest equal to PNR divided by 100. Simple interest நாம் 5b by 4ன்னு இருக்குது. சரிங்களா? கண்டுபிடிச்சிருக்கோம் 5b by 4. B எவ்வளோன்னு தெரியுமா? தெரியாது. பிஏ பின்னா தான் வச்சுருக்கோம். என் நமக்கு தெரியும் 2. 6 நமக்கு தெரியாத தான் கண்டுபிடிக்கணும். டிவைடட் பை 100. அப்போ 6 தான் கண்டுபிடிக்கணும். அப்போ 6 அப்படியே வச்சுக்கிட்டு ரிமைனிங் இந்த சைடு கொண்டு வந்துடலாமா? கொண்டு வந்தால் என்ன ஆகும்? 5b by 4 divide இருக்கிற 100 மேலே வந்துடும். இந்த பியும் 2 என்ன ஆகும்? கீழே வந்துடும். அப்போ இந்த பிக்கு இந்த பி கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி இந்த 2க்கு இதை அடித்தோம் அப்படின்னா 50. அதே மாதிரி இந்த 4 அடித்தோம் அப்படின்னா இது 25. அப்போ 25 இன்ட்டு 5 இங்கே ஒரு 2 வரும். சரிங்களா? ஏன்னா ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா தான் 25. அப்போ என்னாகும்? இங்கே 2 இருக்குது. 5 இன்ட்டு 25 125/2ன்னு வரும். அப்போ 125/2ங்கிறது ஆன்சர். இது பின்னமாக இருக்குது. சப்போஸ் ஆன்சர் என்ன பண்ணலாம் அப்படின்னா வட்டி ஆர் அப்படிங்கிறது 125/2. இதை கலப்பு பின்னமாக கூட மாற்றலாம். எப்படி மாற்றலாம்? ஒரு 2, இது 6 2 62, 6 2 12, 2 2 4. அப்போ 62, மீதி எவ்வளோ இருக்குது? 1 டிவைடட் பை 2. அப்போ 62 1/2%, 62 இன்ட்டு 1/2%. சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? இதை மறுபடியும் ஒரு டைம் பார்த்துட்டு இதை வேறு மெத்தட்லையும் போடலாம். ஃபஸ்ட்டு இந்த ப்ரீஃபான மெத்தட் என்னன்னு பார்த்துருவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அந்த சிம்பிளான மெத்தட் என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? இப்போ இதை பாருங்கள். அசலானது 2 வருடத்தில் 9/4 மடங்காக ஆகுமெனில் அதன் வட்டி விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ அசல் என்னன்னே கொடுக்கல. அப்போ நம்ம அசலை பீனே வச்சுக்குவோம். அசலை பீனே வச்சுக்கிறோம். அப்போ மொத்த தொகை, அப்போ 2 வருஷம் கழித்து நமக்கு கிடைக்கிற மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னா இந்த பி கூட என்ன 9/4 மடங்காக மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 9/4 மடங்கு இன்ட்டு அசல். அப்போ என்னென்னு ஆயிரும்? 9b/4 ஆயிருமா? அப்போ அசல் மொத்த தொகை கிடச்சிருச்சு. அப்போ அசலும் மொத்த தொகை இருக்கும் பொழுது இதை வச்சுட்டு Simple interest கண்டுபிடிக்கலாமா? எதுக்காக கண்டுபிடிக்கிறோம் Simple interest அப்படின்னா நமக்கு ஃபார்முலாவில் ஏதாவது ஒன்றாவது தெரியணும். இப்போ பியும் தெரியாது, ஆரும் தெரியாது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் தெரியாது. நமக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று என் மட்டும்தான். இதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் Simple interest கண்டுபிடிச்சிக்கலாம். Simple interest என்ன அப்படின்னா மொத்த தொகை மைனஸ் அசல். அப்போ மொத்த தொகை என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 9b/4 minus அசல் என்னன்னே வச்சுருக்கோம், பின்னே வச்சுருக்கோம். அப்போ இது என்ன ஆயிரும்? இந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா 9b minus 4b by 4ன்னு ஆகும். சரிங்களா? அப்போ 5b/4ன்னு வரும். என்னது? Simple interest. அப்போ Simple interest கிடச்சிருச்சு. இதை வச்சு ஆர் எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா என்ன? PNR divided by 100. PNR divided by 100. அப்போ Simple interest என்னது? 5b/4ன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். பி பின்னா தான் வச்சுக்கிட்டோம். என் மட்டும் 2ன்னு கொடுத்துருக்கான். ஆர் நமக்கு தெரியாது. அப்போ 100. அப்போ ஆர் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா வட்டி வீதம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆர் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஆரை மட்டும் வச்சுட்டு ரிமைனிங் அப்படியே இந்த பக்கம் சைடு கொண்டுருவோம். 5b/4 அப்படியே இருக்கட்டும். இங்கே மேலே இருக்கிறது என்ன ஆயிரும்? கீழே டிவைடில் வந்துடும். பியும் 2வும் கீழே வந்துடும். டிவைடில் இருக்கிற 100 மேலே மல்டிப்ளிகேஷனில் போயிடும். Equal to R.
மாறிடுமா? மாறிடுச்சுன்னா இந்த பிக்கு இந்த பி கேன்சல் ஆயிடுது. இந்த ரெண்டுக்கு ஓர் ரெண்டு ரெண்டு, 50 ரெண்டு ஐ ரெண்டு 50 ரெண்டு 100. மறுபடி திருப்பி இதை ரெண்டால் அடிப்போம். ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ இதுவும் ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று ஐ ரெண்டு 10. அப்போ நமக்கு மீதி என்ன இருக்கும் அப்படின்னா 5 25/2 இருக்கும். அதாவது ஆர் ஈக்குவல் டு, அப்போ ஆர் ஈக்குவல் டு 125/2 நாயிரம். ஏன்னா 5 25 125, 125/2. அப்போ இதுவே ஆன்சராகவும் கொடுக்கலாம். இல்லை இந்த பின்னத்தை என்னவா பண்ணியிருக்கலாம், கலப்பு பின்னமாக கூட மாற்றி கொடுத்துருக்கலாம். மாற்றி கொடுத்தாங்க அப்படின்னா இதை அடித்தோம் அப்படின்னா 6 2 12, மீதி 2 2 4, மீதி என்ன இருக்குது, 1 தான் இருக்குது. அப்போ 62 1/2%. புரிஞ்சுதுங்களா? இந்த பிரீஃபான மெத்தட் இப்படி தான் போடணும். இல்லை அப்படின்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டில் ஒரு மெத்தட் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். ஆர் கேட்டிருந்தாங்க அப்படின்னு இந்த மாதிரி மடங்கு அப்படின்னு வரும்பொழுது நாம் என்ன பண்ணணும், ஆர் கேட்டிருந்தா சொல்லியிருப்போம் R equal to x minus 1 n into 100 அப்படின்னு போட்டிருந்துருப்போம். தெரியாதீங்க, ஃபஸ்ட்டு இருக்கிற வீடியோ பாருங்கள். R equal to x minus 1 divided by n into 100 அப்படின்னு. அப்போ எக்ஸ் என்னவா வச்சுக்கணும் அப்படின்னா எத்தனை மடங்காக கொடுத்துருக்காங்களோ அந்த மடங்கு தான் வச்சுக்கணும்னு சொல்லியிருப்போம். அப்போ 9/4 minus 1 n என்னது 2 into 100. அப்போ இந்த 9/4 மைனஸ், அப்போ இந்த 9/4 என்ன ஆகும் பாருங்கள். 9/4 என்ன எழுதலாம், 2 2 4, மீதி 1. மறுபடியும் என்ன ஆகும், 2 2 4. அடுத்தது புரியுதாப்பா? 9/4 அடித்தா என்ன ஆகுதுன்னா 9/4 அடிக்கிறோம். அடித்தோம் அப்படின்னா ஒரு நாள் 4, இங்கே ரெண்டாங்க 8, மீதி 1 இருக்கும். அப்போ புள்ளி வச்சுக்கிறோம். 10 10 அடித்தோம்னா மறுபடியும் திருப்பி ரெண்டாங்க 8, அப்போ 2 வரும். மறுபடியும் இன்னொரு 0 சேர்த்திக்கிறோம். ஐநாங்க 20, அப்போ 2.25. அப்போ என்ன ஆகும், 2.25 மைனஸ் 1/2 இன்ட்டு 100ன்னு வரும். அப்போ 2.25ல் 1 போயிடுச்சு அப்படின்னா 1.25/2 இன்ட்டு 100ன்னு வரும். இப்போ 1.25 இன்ட்டு 100 மல்டிப்ளிகேஷன் இருக்கா? அப்போ என்ன ஆயிரும், 125/2 அப்படின்னு மாறிடும். இதை அடிச்சு போடலாமா? இங்கே வந்ததா தான், இதுக்கு முன்னாடி வந்ததா. அப்போ இதை அடித்தோம் அப்படின்னா நமக்கு அதே 62, 6 2 12, 2 2 4, மீதி 1, 62.2. சிம்பிள் சரிங்களா? நம்ம அதை அசல் என்னென்னு வச்சு மொத்தத்தாவே வச்சு அதுலேருந்து Simple interest கண்டுபிடிச்சி அப்படி போடணும். அப்படி போடாமல் எப்படி போடலாம்னா R equal to x minus 1 divided by n into 100 வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இந்த எக்ஸுக்கு பதிலாக என்ன போடுறோம் அப்படின்னா எத்தனை மடங்குன்னு கொடுத்துருக்காங்களோ அதை போட்டுறோம். அப்போ 9/4 - 1, என்னங்கிறதே அவங்களே கொடுத்துருக்காங்க 2 இன்ட்டு 100. இந்த 9/4 போட்டோம் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 2.25 கிடைக்குது. -1 2 100. 2.25லேருந்து 1 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு 1.25 பை 2 இன்ட்டு 100ன்னு வரும். ஓகேவா? அப்போ இந்த 100 இன்ட்டு 1.25 நாம் 125 பை 2ன்னு எழுதலாம். ஏன்னா இன்ட்டு பண்ணும்போது இந்த 2 டிஜிட் இந்த பக்கம் வந்துடும். அப்போ இதை அடிச்சிட்டோம் அப்படின்னா 62 1/2ன்னு நமக்கு வரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சிம்பிளாகவும் போட்டுடலாம். ஓகேவா? புரிஞ்சுதா? சரி பாருங்கள், அடுத்தது பாருங்கள். ஒரு தொகையின் தனி வட்டியானது இது வேற இது வேற நினச்சக்கூடாது. இங்கேயும் 3 ஆண்டு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் 2 ஆண்டு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் 1/4 மடங்கு, இங்கேயும் 1/4 மடங்கு, இங்கேயும் வட்டி வீதம், இங்கேயும் வட்டி வீதம் போட்டுறக்கூடாது. இதே ஃபார்முலாவில் வச்சு போட்டுடலாம் அப்படின்னு போட்டால் வரும். ஆனால் என்ன வரும்னு பாருங்க. சரிங்களா? ஒரு தொகையின் தனி வட்டியானது 3 ஆண்டுகளில் அத்தொகையின் 1/4 பங்கு எனில் வட்டி வீதம் என்ன? இப்போ இந்த கணக்கு இந்த கணக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட் பாருங்க. ஒரு தொகை இருக்கு, அந்த தொகையுடைய தனி வட்டி மட்டும் 3 ஆண்டுகள் எவ்வளவு ஆகுது? அந்த தொகையின் 1/4 பங்கு எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ அந்த தொகை என்னன்னு தெரியாது. அப்போ அதை நாம் 100ன்னு வச்சுக்குவோம். அந்த தொகையை பி என்னன்னு வச்சுக்கலாம், 100. 3 ஆண்டு கழிச்சு அந்த தொகை எத்தனை மடங்கு ஆகுது? 1/4 மடங்கு ஆகுது. அப்போ என்ன பண்ணலாம்? Simple interest வேணும் அப்படின்னா 1/4 இன்ட்டு 100ன்னு போடலாமா? ஏன்னா அது எத்தனை மடங்கு ஆகுதுக்கா? 1/4 பங்கு. 3 ஆண்டு கிடச்சி 1/4 பங்கு. அப்போ அசல்ல அந்த 4ஆல் டிவைட் பண்ணிட்டோம். பங்குங்கும் போது 4ஆல் டிவைட் பண்ணும்போது 1/4 இன்ட்டு 100ன்னு போட்டால் நமக்கு எவ்வளோ வட்டின்னு கிடச்சிரும். அப்போ இதை அடிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆயிரும்? ரெண்டாங்க எட்டு 25 வந்துடும். அப்போ Simple interest கிடச்சிருச்சு. அப்போ இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம வட்டி வீதம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாமா? போன சம் மாதிரியே தான். ஆனால் இது மட்டும் கொஞ்சம் திங்க் பண்ணி போடணும். தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் அசல்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் தனி வட்டியானதுன்னு இங்கே கொடுத்துட்டான். ஆனால் இங்கே அந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்கல. சரிங்களா? அப்போ 3 ஆண்டில் எவ்வளோ ஆகுது? 1/4 பங்காகுது. அப்போ பி 100 வச்சுக்கிறோம். Simple interest வட்டி எவ்வளவு அப்படின்னா அந்த தொகையில் 4 பங்கு அப்படின்னு சொல்லி கால் பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 1/4 இன்ட்டு 100. அப்போ Simple interest எவ்வளோ ஆயிடுச்சு? 25 ஆயிடுச்சு. இதை வச்சுக்கிட்டு அப்படியே போட்டுடலாம். வட்டி வீதம் தனி வட்டி அப்படிங்கிறது, சரிங்களா? தனி வட்டி அப்படிங்கிறது ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா தனி வட்டி பை காலம்னு போட்டால் போதும். அப்போ 25/3ன்னு போட்டோம்னா என்ன ஆகும்? 25ன்னு போட்டோம்னா இப்போ ஏன்னா இது கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது, கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. தனி வட்டி 25/3 அப்படியே போட்டுடலாம். ஆனால் நம்ம இதுக்கு சொன்னோம்ல, நீங்கள் x minus 1 divided by n into 100 போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மட்டும்தான் வரும்? 25 மட்டும்தான் வரும். ஆனால் இந்த மாதிரி வந்து தனி வட்டி கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? அப்போ இதை 7 3 21, 8 3 24, மீதி 1. அப்போ 8/3, 8 இன்ட்டு 1/3 பர்சன்டேஜ். பாருங்கள், மூவெட்டு 24, 24 கூட 1 கூட்டினா 25, 25/3 இப்படியும் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா எப்படின்னு பாருங்கள், இதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், இந்த மெத்தட்லேயே போயிடலாம். பி வந்து 100, Simple interest அப்படின்னா எஸ்ஐ ஈக்குவல் டு 25ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அதே தான் SI equal to PNR divided by 100. அப்போ Simple interest எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 25. Simple interest எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 25. பி எவ்வளவே தெரியாது. பி தான் இங்கே நான் 100 100ன்னு வச்சுருக்கோம். என்னு 3, ஆர் தான் கண்டுபிடிக்கணும், டிவைடட் பை 100 அப்படியே இருக்கும். அப்போ ஆறு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த ஆறை மட்டும் வச்சுட்டு மீதி இந்த சைடு கொண்டு வந்துருங்க. 25 டிவைட் இருக்கிறது மேலே போனால் மேலே போயிடும், டிவைட் இருக்கிறது மேலே போயிடும், மேலே இருக்கிறது கீழே வந்துடும். 100 இன்ட்டு 3 6ன்னு ஆயிரும். இப்போ இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி 25/3ன்னு இருக்கும். அப்போ இதை அடித்தோம்னா இப்போ 8 3 24, 7 3 21, 8 3 24. அப்போ 8 1/3%. புரிஞ்சுதுங்களா எப்படி போட்டோம்னு? மறுபடியும் பாருங்கள், ஒன்றுமே இல்லை. என்ன அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நாம் என்ன பண்ணலாம்னா அசலை வந்து 100ன்னு வச்சுக்கிறோம். 100ன்னு வச்சுட்டு கால் பங்கு அப்படிங்கும் பொழுதே நமக்கு அது வந்து 25 அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்படித்தானே? இப்போ 4 பங்கு, 4 பங்கு சேர்ந்து 4 25 சேர்ந்ததான் 100. அப்போ கால் பங்கு ஒரு பங்குங்கும் போது அது என்ன ஆயிரும்? 25ங்கிறது கிடச்சிரும். இப்போ இதுதான் தனி வட்டி. ஏன் தனி வட்டின்னு சொல்கிறோன்னா, இப்போ பி வந்து 100ன்னு வச்சுக்கிறோம். அப்போ தனி வட்டி வேணும் அப்படின்னா அந்த 100 1/4 100. ஏன் அப்படின்னா எத்தனை பங்கு ஆகுதுன்னு சொல்கிறாங்க? 1/4 பங்கு தனி வட்டி. அப்போ 1/4 இன்ட்டு 100ன்னு போடும்போது நமக்கு தனி வட்டி என்ன தான் கிடைக்கும்? 25 தான் கிடைக்கும். அப்போ எஸ்ஐ கண்டுபிடிச்சிட்டோம், பி வந்து 100ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ இதை வச்சுட்டு ஆர் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ SI equal to PNR divided by 100. அப்போ பி வந்து 100ன்னு எடுத்திருக்கோம், என் வந்து 3 ஆண்டு கொடுத்துருக்கான், ஆர் தெரியாது, 100. எஸ்ஐ தான் இங்கே முன்னாடி 25ன்னு கண்டுபிடிச்சிட்டோம்ல, இந்த 25 போட்டுக்கிறோம்.
அப்போ இந்த ஆறை வச்சுட்டு மீதியெல்லாம் இந்த பக்கம் சைடு கொண்டு வந்தோம் அப்படின்னா ஆர் ஈக்குவல் டு 25 100 டிவைடட் பை 100 இன்ட்டு 3ன்னு ஆகும். இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆயிரும். அப்போ 25 3 இருக்கும். அப்போ 8 1/3% அப்படின்னு கிடச்சிடும். புரியுதுங்களா? சிம்பிள் தான். ஆனால் இந்த சம் இந்த சம் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு போட்டீங்க அப்படின்னா, போட்டிங்கன்னா என்ன ஆகுன்னு பாருங்க. R equal to x minus 1 divided by n into 100. நாம் சொன்ன மாதிரி அந்த மடங்குன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 1/4 1 என் வந்து 3 இன்ட்டு 100ன்னு போட்டீங்க அப்படின்னா இங்கேயே தப்பாயிரும். ஏன்னா 1/4ங்கிறது 0.25 மைனஸ் 1 3. அப்போ இதுல இருந்து மைனஸ் பண்ணிங்கனாவே மைனஸ்ல ஆன்சர் வந்துடும். புரியுதுங்களா? மைனஸ்ல ஆன்சர் வந்ததுன்னா அப்போ என்ன ஆகும்? 75/3ன்னு வரும். இது நமக்கு 25 மட்டும் கிடைக்கும் மைனஸில். போட்டு பாருங்க. சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அடுத்தது பாருங்க, ஒரு தொகையில், இது ரொம்ப இம்பார்ட்டண்டான சம், ஒரு தொகையில் தனி வட்டி என்பது 4/9 பங்கு. இதில் வட்டி வீதமும் காலமும் சமமெனில் வட்டி வீதம் காண்க. இப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே, அதாவது கணக்கில் ஒரு தொகையில் தனி வட்டி என்பது 4/9 பங்கு, இதில் வட்டி வீதமும் காலமும் சமமெனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே என்னென்னு வச்சுக்கோங்க, R equal to root of மடங்கு இன்ட்டு 100, அவ்வளோதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர் ஈக்குவல் டு மடங்கு இன்ட்டு 100. அப்போ ஆர் ஈக்குவல் டு மடங்கு எத்தனை மடங்கு கொடுத்துருக்காங்க இதில்? 4/9 இன்ட்டு 100. இந்த 4/9 இன்ட்டு 100க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா என்ன ஆகும்? 4க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 2, 9க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 3, அப்படி தானே? 2 2 4. அப்போ ஒரு 2 எடுத்துக்கிறோம், 3 3 9, ஒரு 3 வெளியே எடுத்துக்கிறோம், 5 5 100, அப்போ ஒரு 10 எடுத்துக்கிறோம். அப்போ என்ன ஆகும்? 20/3ன்னு வரும். அப்போ 20/3னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? 5 3 5, 6 3 18, 6 6 3 18, மீதி 2. அப்போ 6 2/3%, அவ்வளோதான். இதையே வந்து நம்ம பெருசாக போடணும் அப்படின்னா, இப்போ எஸ்ஐ ஃபார்முலா வச்சு போடணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த 4/9 பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, நான் என்ன எப்படி போடுறதுன்னு மட்டும் சொல்லிடுறேன். இப்போ ஆர் ஈக்குவல் டு என் அப்படின்னு எடுத்துக்கணும். ஆர் ஈக்குவல் டு என் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 4/9 இன்ட்டு 100 அப்படியே வச்சுக்கணும். இந்த ஆர் ஈக்குவல் டு என்னங்கும் பொழுது ஃபார்முலாவில் பிஎன்ஆர் டிவைட் பை 100 வரும்ல, இங்கே வரும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா பிக்கு வந்து இந்த 4/9 இன்ட்டு பீனா தான் வரும். சரிங்களா? 4/9 இன்ட்டு பீனா தான் வரும். அப்புறம் இந்த ஆருக்கு பதிலாக நாம் இந்த எண்ணுக்கு பதிலாக என்னென்னு போட்டுக்கலாம், ஆர்னே போட்டுக்கலாம். இந்த எண்ணுக்கு பதிலாக என்னென்னு போட்டுடலாம், ஆர்னே போட்டுடலாம். ஏன் அப்படின்னா அதாவது வட்டியும் காலமும் சமம், அப்போ ஆறு எண்ணும் சமம்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த மாடலை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நான் மறுபடியும் வேணால் ஒரு டைம் ப்ரீஃபாக சொல்லித்தரேன். சரிங்களா? ஆர் ஈக்குவல் டு இந்த மாதிரி வட்டி வீதமும் காலமும் சமம் வந்துருச்சு அப்படின்னாவே கொடுத்துட்டு வட்டி வீதம் மட்டும் கேட்டிருக்காங்கன்னா R equal to root of மடங்கு இன்ட்டு 100ன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இப்படி தான் கொடுப்பாங்க. 4/9 ஈஸியாக எடுக்கிற மாதிரி தான். அப்போ 4/9 இன்ட்டு 100. அப்போ இதை 2 2 4 3 3 9 எழுதிடலாம். அப்போ 2 3 எடுத்துடுறோம், 10 எடுத்துடுறோம். அப்போ இந்த ரெண்டே எடுத்தோம்னா 20/3ன்னு வரும். அப்போ 6 2/3ன்னு வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் தான் அடிக்கடி அதிகமாக கேட்குறாங்க. அதனால் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு நம்பர் எப்படி மாற்றி கொடுத்தாலும் நமக்கு போட தெரியும். சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.